தாமதமாயிட்டே இருக்கு உங்க தரப்புல இருந்து. எதுக்கு?
தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்களா சொல்லுங்க? வேட்பு மனு தாக்கல் என்னைக்குன்னு சொல்லிட்டாங்களா?
இல்ல, பிஜேபி அணி ஒரு.
தாமதம் வெறும் உங்களுக்கு தான், பத்திரிகையாளர்களுக்கு தான். இன்னும் ஒரு மாதத்திற்கு மேல் இருக்கு தேதியை டிக்ளேர் பண்றதுக்கு. மார்ச்ல தான் தேதியை டிக்ளேர் பண்ண போறோம். எந்த கால தாமதமும் இல்லை. எங்க கட்சிக்கு எது நல்லது, எப்ப அறிவிக்கணும் என்பது எங்களுக்கு தெரியும். அதனால எந்த கால தாமதமும் இல்லை. ஏன்னா நிறைய டைம் இருக்கு. ஆனா உரிய நேரத்தில் நாங்க அறிவிப்போம் என்பதையும் தெரிவிச்சுக்கிறோம்.
மேடம், இந்தியாவிலே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழகம் அப்படின்னு நேற்று முதல்வர் சொல்லிட்டார் மேடம். இன்னும் பார்த்தீங்கன்னா
அது அவருடைய கருத்தை நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும்.
சட்டம் ஒழுங்கை பற்றி எப்படி இருக்கீங்க? எதிர்கட்சிகள்
அப்படி நம்ம தான், நான் தாங்க எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு வரேன். சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறி, இன்னைக்கு பல கோரிக்கைகள் நிறைவேறாமையும் இருக்கு. எல்லா மார்க் போடுவீங்க இந்த ஆட்சிக்குன்னு பல இடத்துல கேட்டிருக்காங்க. எல்லா இடத்துலையும் சொன்னது இப்போ உங்க முன்னாடி சொல்றேன். 50% நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, 50% இன்னும் நிறைவேற வேண்டியது நிறைய இருக்கு. வாக்குறுதிகள் நிறைய நிறைவேற இருக்கு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, எல்லாமே நான் சொல்லிட்டு தான் வரேன். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எனவே இனிமேல வரும் ஒரு ஆட்சி நிச்சயம் மக்களுக்கு நல்லது நடக்கும் ஒரு ஆட்சியாக இருக்கும்.
ஆட்சி மாற்றம் அமைய வாய்ப்பு.
எதுங்க அதை எது இப்ப இன்னைக்கே நம்ம எப்படி அது முடிவு பண்ண முடியும்?
ஆட்சி மாற்றம் அமைய வாய்ப்பு.
தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வரும்போதுதான் அதுக்கான பதில் இருக்கு. அது இப்பயே நான் சொல்லணும்னா அது வந்து ஏதோ ஒரு விஷயமா இல்லாம நான் பதில் சொல்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஏசி எங்களுக்கு எப்பவுமே நான் பதில் சொல்றது கிடையாது. எல்லாமே ஆதாரப்பூர்வத்தோடு உங்களுக்கு அறிவிக்கும்.